ஒற்றை தலைவலியால் அடிக்கடி அவஸ்தப்படுறீங்களா? ஒரு ஐஸ் கட்டி ஒரு நிமிடத்தில் வலி பறந்து ஓடிடும். தலைவலி வந்தாலே மருந்து சாப்பிடணும் என்று பலர் நினைப்பாங்க. ஆனா உண்மையில் நம் வீட்டிலேயே இருக்கும் ஒரு சாதாரண பொருள் ஐஸ் கட்டி. அதுவே போதுமான மருந்து. இது எந்தவித பக்க விளைவும் இல்லாத உடனடி நிவாரணம் தரக்கூடிய இயற்கை வழி. இரண்டு ஐஸ் கட்டிகளை எடுத்துக்கொண்டு அதை தரையில் வைக்க வேண்டும். பிறகு நமது கட்டை விரலால் மெதுவாக அழுத்தி தேய்க்கணும். அந்த குளிர் உடனே தசைகளில் ஏற்படும் நெருப்பை அடக்கி நரம்புகளில் இருக்கும் அழுத்தத்தை குறைக்கும். சில நிமிடங்களில் வலி மெதுவாக குறைய தொடங்கும். ஒற்றை தலைவலி, மைக்ரேன் மாதிரி வலி இருந்தால் கூட இதுவே சிறந்த நிவாரணம் தரும். சிலர் குளிர்ந்த நீரில் ஒரு துணியை நனைத்து நெற்றியில் வைக்கிறாங்க. அதனால் இரத்த ஓட்டம் சமமாகி தலைவலி விரைவில் குறையும். மருந்து வாங்காமல் பக்க விளைவு இல்லாமல் இதை வீட்டிலேயே சில நிமிடங்கள் செய்தாலே நிம்மதியாகி விடலாம். இரவில் தூக்கம் வராம அவதிப்படுறவங்க கூட இதை முயற்சிக்கலாம். நெற்றியில் அல்லது கழுத்து பக்கத்தில் குளிர்ந்த ஐஸ் கட்டி வைத்தா உடல் வெப்பம் குறையும், மனம் அமைதியாகும், தூக்கம் இயல்பாக வரும். உடலுக்கும் மூளைக்கும் அமைதி தரும் இந்த முறை மருந்தில்லாத இயற்கை தீர்வு. அடுத்த முறை தலைவலி வந்தால் இந்த முறையை செய்து பாருங்க. மருந்தை விட வேகமா வேலை செய்கிறது.